அன்பார்ந்த இறைமக்களே, நமது பர்மா காலனி புனித செபஸ்தியார் ஆலயத்தின் 50வது ஆண்டு திருவிழாவின் மைய நிகழ்வாக இன்று மாலை 6:30 மணிக்கு தேர் திருப்பலி நடைபெற இருக்கின்றது. தேர் திருப்பலியினை வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தலத்தின் அதிபர் தந்தை அருள்பணி சி இருதயராஜ் அவர்கள் மற்றும் உலக மீட்பர் பசிலிக்காவினுடைய பொருளாளர் நம் முன்னாள் பாசமிகு பங்கு தந்தை அருள்பணி ஏ சகாயராஜ் அவர்கள் மற்றும் அம்பிகாபுரத்தினுடைய பங்குத்தந்தை அருள்பணி ஏ பெஞ்சமின் ராஜ் ஆகியோருடன் இணைந்து நம் பங்குத்தந்தை அருள்பணி ஆரோக்கிய பன்னீர்செல்வம் அவர்களின் தலைமையில் இன்றைய திருவிழா திருப்பலி நடைபெற இருக்கின்றது. திருவிழா திருப்பலி முடிந்த பிறகு நம் ஊரில் 3 தேர்கள் வலம் வர இருக்கின்றன. தேர்பவனி முடிந்ததும் நற்கருணை ஆசீர்வாதம் நடைபெறும். இந்த நற்கருணை ஆசீர்வாதத்தினை அருள்பணி பெஞ்சமின் ராஜ் அவர்கள் நம்மளுக்காக வழங்க இருக்கின்றார்கள். இறை மக்கள் அனைவரும் அனைத்து நிகழ்விலும் கலந்து கொண்டு நமது பாதுகாவலரான புனித செபஸ்தியாரின் அருளையும் ஆசிரையும் பெற்றுச் செல்ல உங்களை இருகரம் கூப்பி வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.